பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனையால் சீனிவாசன் விஸ்வநாதன் இந்த 2018 புது வருட வாழ்த்துக்களுடன் பெரியவர்களுக்கு நமஸ்காரத்துடன் இந்த தொடரில் முதல் முறையாக இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு ஒரு அன்பர் ஆங்கில அன்பரின் வேண்டுகோளுக்கிணங்க தமிழிலும் ஆங்கிலத்திலும் லிரிக்ஸ் வரிகள் தமிழில் விளக்கம் ஆங்கிலத்தில் உங்களுக்கு புது வருட புத்தாண்டு சிறப்பு பதிப்பாக அளிக்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of Muruganadiar channel. Wish you happy New Year 2018. My first upload of this, the request from one of our colleague subscribers that Irumudi Kattu Sabarimalaiku meaning in English and lyrics in Tamil. Now I am going to upload for you on the New Year event. Thank you very much for supporting me on this regards. Once again, I will thank you all subscribers, viewers and Facebook friends, WhatsApp friends. Thank you very much for supporting me.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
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 சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
தாயவள் தலைவனே வீரவி வரி புலி தேடி சென்றான் மாமணி கண்டன். வன்புலிகள் கூட்டம் தனியாய் கூட்டி வந்தான் இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
கானகம் போய் திரும்பி கலியுக வரதனாய் காட்சியும் தந்தான் மாமணி கண்டன். விண்ணவர்கள் கூட்டம் தன்னையே கூட்டி வந்தான் இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
இந்த புது வருடம் உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொடுத்து எல்லாம் வல்ல சண்முகரை வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.